mannathi mannan அத்தியாயம் பதினொன்று. எம்.ஜி.ஆர் அவர்களை பொறுத்தவரையிலே ஏற்கனவே பல்வேறு நேரங்களிலே அவரது ஈகை உள்ளம், கொடை உள்ளம் இவற்றையெல்லாம் பார்த்து விட்டோம். ஆனால் அவரது அரசியல் என்ன, எந்த அரசியல் பின்புலத்திலிருந்து அவர் வந்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலே அவர் காங்கிரஸ்காரர், அது அனைவருக்குமே தெரியும். ஆனால் பின்னால் அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் ஆகியோரால் ஈர்க்கப்பட்டு அவர் திராவிட அரசியலுக்கு வந்த பிறகு பல விஷயங்களிலே அவர் கண்ணும் கருத்துமாக இருந்தார். திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் துவங்கப்படுகிறது. அதற்கு முன்பே வந்து எம்.ஜி.ஆர் அவர்கள் ஒரு கதாநாயக அந்தஸ்துக்கு வந்து விட்டார். எனவே ஒரு கட்சியை வளர்ப்பதற்கு திரைக்கதாநாயகன் தனது திரை அந்தஸ்தை பயன்படுத்தும் போது அன்றைய ஆட்சியாளர்களின் கோபத்தை கண்டிப்பாக சம்பாதித்திருப்பார். சம்பாதிக்க நேரிடும், வேறு வழி இல்லை. இந்த எதிர்ப்பு அந்த காலத்துல மிக அதிகமாக இருந்திருக்கும். அப்போது வந்து இந்த நாடோடி மன்னன் படம் உங்களுக்கு சில வருடங்களாகவே தயாரிப்பில் இருக்கிறது. எம்ஜிஆரின் சொந்த படம். எம்ஜிஆரே என்ன சொன்னதாக கூறுவார்கள் என்றால், நாடோடி மன்னன் என்று ஒரு தாளிலே எழுதிவிட்டு இந்த படம் வெளிவந்து சிறப்பாக ஓடினால் என்று கேட்டு நாடோடி என்ற எழுத்தை ஒரு கையை வைத்து மறைத்து விடுவாராம். அதாவது மன்னன், மன்னாதி மன்னன் தொடரிலே நாடோடி மன்னன் இப்படி வருகிறது. படம் ஒருவேளை ஓடாவிட்டால், வெளியாகாவிட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு காலகட்டம், அதை நினைத்து பாருங்கள். நான் யார் தெரியுமா என்று எம்ஜிஆரை கேட்டுவிட்டு இந்த மன்னன் என்பதை இன்னொரு கையை வைத்து மறைத்துக் கொள்வாராம், அதாவது நாடோடி. அவ்வளவு பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்துத்தான் வந்து அந்த கதாநாயக அந்தஸ்தையும் வந்து பணையம் வைத்துத்தான் கட்சியை வளர்த்திருக்கிறார். அதை வந்து மீண்டும் மீண்டும் நான் புரிந்து கொள்ள வேண்டும். திரைத்துறையிலிருந்து வந்தவுடன் எம்ஜிஆர் அவர்கள் பிரம்மாண்டமான புகழோடு அந்த புகழை பயன்படுத்தி முதல்வராகிவிட்டார் என்றால் நிச்சயமாக கிடையாது. திரைத்துறையில் இருக்கும்போது திரைத்துறை புகழை வந்து அவர் பணையம் வைத்தார். அதனால்தான் எம்ஜிஆரை வெறுமனே திரைக்கதாநாயகனாக யாரும் பார்க்கவில்லை. மக்களோடு மக்களாக நிற்பவராகத்தான் அவரை வந்து வாக்காளர்கள் உணர்ந்தார்கள், சாதாரண கிராமத்து ஜனங்கள் வரைக்கும். சக்கரவர்த்தி திருமகள் எம்ஜிஆர் கதாநாயகன் நடித்த போது அவரது கதாபாத்திரத்தின் பெயர் உதயசூரியன். அப்படி என்றால் எந்த அளவுக்கு அந்த அரசியல் ரிஸ்க் எடுத்திருக்கிறார், பொலிட்டிக்கல் ரிஸ்க் என்று சொல்வார்களே, பலரும் கூட இன்றைக்கு எடுக்க தயங்குவார்கள். காங்கிரஸ் கட்சியின் புகழ் கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து கொண்டே வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலுக்கு ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஒரு உரைகள், இதெல்லாம் வந்து அரசியலிலே நமது புகழ், நம்மை மக்கள் நேசிக்கிற விதம் எல்லாம் எப்படி இருக்கின்றன என்பதை காலம் பின்னாடி காட்டுகிறது. ஆனால் முன்பே நமக்கு வந்து அந்த உண்மைகள் தெரிகின்றன, நாம் அதை புரிந்து கொள்வதில்லை, அவ்வளவுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ரெண்டு படங்கள் வெளிவருகின்றன. ஒன்று வேட்டைக்காரன், இன்னொன்று கர்ணன்.
வேட்டைக்காரன் என்பது ஒரு சமூக பொழுதுபோக்கு படம். ஆனால் வேட்டைக்காரன் பிரம்மாண்டமான வெற்றி, கர்ணன் அந்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. அந்த காலகட்டத்தில் நடந்த தேர்தலில் காமராஜர் அவர்களே எம்ஜிஆர் எல்லாம் குறிப்பிட்டு அவர் பேசாதவர், அவரே வந்து வேட்டைக்காரன் வருகிறான், நீங்கள் மயங்கி விடாதீர்கள் என்றெல்லாம் வந்து மேடைகளிலே பேசியதாக சொல்வார்கள். தந்தை பெரியார் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது கூட்டம் பாதியில் கலைந்து எம்ஜிஆர் அவர்கள் ஏதோ வருகிறார்கள் என்று கேள்விப்பட்டவுடனே, சென்னை மாநகராட்சி தேர்தல் என்று நினைக்கிறேன், கூட்டம் கலைந்தவுடன் பெரியாருக்கு மிகப்பெரிய கோபம் வந்துவிட்டது என்றெல்லாம் கூறுவார்கள். அந்த அளவுக்கு அந்த வேட்டைக்காரன் என்கிற படம் அந்த அளவுக்கு மக்கள் மனதை தொட்ட படம். அதில் வருகிற உன்னை அறிந்தால் பாட்டு இன்றளவுக்கும் பெரிய பாடல். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். இன்று வரை அந்த பாடலுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக உதாரணமாக வாழ்ந்தவர் வந்து எம்ஜிஆர் என்று சொன்னால் அது உண்மைதான். அந்த காலகட்டத்தில் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் அறுபத்தி ஐந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து தமிழ்நாடு பற்றி எரிய தொடங்கியது. ஆனால் இந்திய எதிர்ப்பு போராட்டம் முடிந்த பிறகு வந்த இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெறவில்லை. எம்ஜிஆர் அவர்கள் அப்போது அந்த பிரச்சாரத்திற்கு போகவில்லை. ஏதோ மனத்தாங்கல் தொடர்ந்து இருந்து கொண்டே வருகிறது. ஜூன் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் திருச்சி தஞ்சை வட்டார திமுக மாநாடு திருச்சியில் நடைபெற்றது. எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் மேல்மட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த பனிப்போர் எங்களை போன்ற கழக அனுதாபிகளுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. கலைஞர் குளித்தலையில் தங்கியிருந்தார். எம்ஜிஆர் பங்கு பெற்றால் தான் மாநாட்டில் கலந்து கொள்வதில்லை என்று முடிவெடுத்திருந்தார். மன்னாதிமன்ன நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலே மறைந்த தலைவர்கள் புகழுக்கு எந்த வகையிலும் வந்து நாம் களங்கமோ இழுக்கோ ஏற்படுத்தி விடுவதல்ல நமது நோக்கம். ஆனால் இந்த அரசியல் நிகழ்வுகளை புரிந்து கொள்ளும் போது பின்னால் நடக்கவிருக்கிற அரசியல் மாற்றங்கள் நமக்கு தெரியும். அது போக வரலாறு எப்போதுமே திரும்பி திரும்பி நடந்து கொண்டேதான் இருக்கும். சரித்திரம் திரும்பும் என்று அதை சொல்வார்கள். ஆக பழைய நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரியான புதிய நிகழ்வுகள் இப்போதும் ஏற்படும் போது இரண்டையும் பொருத்தி பார்க்க எனது அனுபவம் வந்து அப்படிதான் என் மனதை என்னை தூண்டுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்தது இன்றைக்கு இன்னொரு அறுபது வருடம் ஆகிவிட்டது. ஆனால் மீண்டும் அதே நிகழ்வுகள் தான் வந்து திரும்ப திரும்ப வருகின்றன. எது எப்படி இருந்தாலும் எம்ஜிஆரை பற்றி எழுதுவது பேசுவது இவை எல்லாமே வந்து இன்பம் தருகிற ஒரு விஷயம்தான். இவ்வளவு ஒரு மாமனிதர் வாழ்ந்த காலத்திலே நாமும் இருந்திருக்கிறோம், பள்ளி மாணவனாக கல்லூரி மாணவனாக இருந்திருக்கிறோம் என்பதே ரொம்ப பெருமிதமான ஒரு எண்ணம். தைரியம் தருகிற நண்பர்களையும் குடும்பத்தையும் நாம் பக்கத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மை அதைரியப்படுத்துபவர்களை நாம் அருகில் சேர்க்கவே கூடாது. இது வந்து எம்ஜிஆர் தொடர்ந்து எழுதி வருவது, பேசி வருவது, வாழ்க்கையிலே அவர் கடைபிடித்து வந்ததுதான் அதுதான். எம்ஜிஆர் வாழ்க்கையிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டார். அந்த பாடங்களை அவர் கடைசி வரைக்கும் மறக்கவில்லை. தவறுகளை செய்யாதவர்கள் அல்ல தலைவர்கள். தவறுகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு அதற்கு பிறகு அந்த தவறுகளை திருப்பி செய்யாதவர்கள் தான் தலைவர்கள். தொடர்ந்து வந்து மக்கள் திலகத்தின் வாழ்க்கையில் இந்த நிகழ்ச்சிகளை நாம் பார்த்து கொண்டே வரலாம்.
அது பல நேரங்களில் அவருக்கு அரசியலில் கை கொடுத்தது என்பதுதான் உண்மை. நாம் எத்தனையோ பேரை நம் வாழ்க்கையிலே சந்திக்கிறோம். பலரின் பெயர்கள் முகங்கள் எல்லாம் மறந்து விடுகின்றன. ஆனால் சிலர் வந்து தங்களது குண நலன்களால் நம்மை கவர்கிறார்கள். அவர்களோடு வாழ்நாள் முழுவதும் நட்பு கொண்டிருக்கிறோம். மக்கள் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தவரையில் அப்படித்தான். அவரோடு நட்பு கொண்டவர்களை அவர் மறந்ததே கிடையாது. அறுபத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டு காலகட்டத்திலே இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் இந்த மூன்றுக்கும் சிறந்தவர்களாக, மூன்றிலும் சிறந்தவர்களாக விளங்குகின்ற மூன்று கலைஞர்களுக்கு தமிழக அரசு பரிசு வழங்கலாம் என்று முடிவெடுக்கப்படுகிறது. அப்போது எம்ஜிஆர் அவர்கள் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் செயலாளர். திரவியம் அவர்கள் வந்து எம்ஜிஆரை சந்திக்கிறார். என்ன காரணம்? தமிழக அரசு பரிசுகள் வழங்கி பாராட்டுகிற கலைஞர்களுக்கு தென்னிந்திய நடிகர் சங்கமும் பாராட்டு விழா நடத்தினால் நன்றாக இருக்கும் என்று ஒரு சிந்தனை இருந்திருக்கிறது. அதற்காக வரும்போது எம்ஜிஆர் அவர்கள் உடனடியாக அதற்கு ஒத்துக்கொள்கிறார். ஆனால் அவர் ஒரு கேள்வி கேட்கிறார், யாருக்கெல்லாம் பரிசு வழங்கப் போகிறீர்கள் என்று. அதாவது பரிசு பெறுபவர்கள், விருது பெறுபவர்கள் அதற்குரிய தகுதியோடு இருந்தால்தான் தென்னிந்திய நடிகர் சங்கமும் அவர்களை பாராட்டும் என்கிற ஒரு உணர்வு அவருக்கு. இயற்றமிழுக்கு டாக்டர் மு வரதராசனார் அவர்களுக்கு, வரதராசனார் அவர்களை பற்றி தமிழ் கூறும் நல்லுலகம் நன்கு அறிந்தது. திருக்குறளுக்கு பரிமேலழகர் உரை மாதிரி டாக்டர் மூவா உரை மிக புகழ் பெற்றது. பின்னாட்களில் துணைவேந்தராகவும் அவர் இருந்தார். அவருக்கு இயற்றமிழ் பரிசு. நாடகத்தமிழுக்கு பம்மல் சம்பந்தனாருக்கு. இசைத்தமிழுக்கு யார்? இந்த கேள்வி எழுந்தது. இசைத்தமிழுக்கு கே பி சுந்தராம்பாள். இப்படியான ஒரு பரிசு பட்டியலை திரவியம் சொன்னதாகவும், அதை கேட்டு தென்னிந்திய நடிகர் சங்கமும் அந்த பரிசு பெற்றவர்களை பரிசு பெற்றதற்கு பின்பு பாராட்டு நடத்துவதாகவும் எம்ஜிஆர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எம்ஜிஆர் அவர்கள் எம்எல்சி ஆகி அதற்கு பிறகு எம்எல்ஏ ஆனவர், அது அனைவருக்கும் தெரியும். அவர் எம்எல்சி ஆன போது அப்போது இரண்டு அவைகள் இருந்தன, சட்டமன்ற மேலவை, சட்டமன்ற கீழவை. இப்போது ஒரு அவை தான். எம்எல்சி என்கிற அந்த அவையை அகற்றியதும் எம்ஜிஆர் தான். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்றத்துக்குள் நுழைந்தது எம்எல்சி ஆகத்தான். எம்எல்சியாக பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளும் போது திரு திரவியம் அவர்கள் அறைக்கு அவர் சென்றிருக்கிறார். அங்கு வந்து திரவியம் அவர்கள் அவரோடு பேசிக் கொண்டிருக்கும் போது, பொதுவாக நீங்கள் எல்லோரையும் நம்ப வேண்டாம், காமராஜர் அவர்கள் அவர் மிகுந்த நம்பிக்கைக்கும் மரியாதைக்கும் உரியவர் தான், ஆனால் அவர் அமைச்சரவையில் இருக்கின்ற அனைவரும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல என்றெல்லாம் கூறியிருக்கிறார். எம்ஜிஆர் அவர்களே அது பற்றி எழுதியிருக்கிறார். பின்னாட்களில் வந்து ஸ்டுடியோ தொழிலாளர்களின் அவலத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நான் வந்து புள்ளி விவரங்களை எல்லாம் திரட்டி அதை ஒரு அறிக்கையாக்கி அதை ஒரு அமைச்சரிடம் கொடுக்க சென்றேன். அவர் என்னிடம் சிரித்து பேசி அதை வாங்கி வைத்துக் கொண்டு அதற்கு பிறகு அந்த ஸ்டுடியோ அதிபருக்கு போன் பண்ணி போன் செய்து எம்ஜிஆர் அவர்கள் உங்களுக்கு எதிராக புகார் கொடுக்கிறார் என்று கோள் மூட்டினார். ஆனால் அந்த ஸ்டுடியோ அதிபர் சிரித்துக் கொண்டே நான் தான் இது பற்றிய புள்ளி விவரங்களை எம்ஜிஆருக்கு கொடுத்தேன் என்று கூறிவிட்டார். இப்படி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்கள் கலந்ததுதான் இந்த உலகம். அவர்களோடு நாம் வாழ பழக வேண்டும். ஆனால் அவர்கள் கூறுகிற கருத்துக்களை புறந்தள்ள வேண்டும். இதெல்லாம் எம்ஜிஆர் கற்றுக்கொண்ட பாடங்கள், ரொம்ப நுணுக்கமான வாழ்க்கை பாடங்கள். இந்த பாடங்கள் எல்லாம் அவரது அரசியல் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உரமாக அமைந்தன, எந்த அளவுக்கு உயர்வாக அமைந்தன என்பதையெல்லாம் போக போக நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை ஐந்து மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.